ஞானபுரம் என்ற ஒரு அமைதியான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் எல்லையில் பச்சை பசேல் என்ற மரங்களும் தெளிந்த நீரோடையும் சூழ்ந்த ஒரு சிறிய குடிலில் ஞானி தாத்தா ஒருவர் வசித்து வந்தார். அவர் மிகவும் எளிமையானவர், ஆனால் கூர்மையான அறிவு படைத்தவர். எவ்வளவு கடினமான கேள்வியையும் யாருக்கும் புரியும் வகையில் மிக எளிமையாக விளக்கிக் கூறுவதில் அவர் கைதேர்ந்தவர். இதனால் சுற்றியுள்ள கிராம மக்களும் தங்கள் சந்தேகங்களையும் மனக்குழப்பங்களையும் தீர்த்து கொள்ள அவரை நாடி வருவது வழக்கம். ஒரு நாள் காலை கிராம மக்கள் சிலர் ஞானி தாத்தாவின் குடில் முன் கூடினர். அவர்களின் முகங்களில் பலவிதமான கேள்விக்குறிகள் தென்பட்டன. வாழ்க்கையின் ஓட்டத்தில் அவர்கள் கண்ட சிக்கல்களும் மனதில் எழுந்த தத்துவ புதிர்களும் அவர்களை வாட்டின. முதலில் ஒரு விவசாயி தயக்கத்துடன் முன்வந்தார். இவ்வளவு நாள் உழைத்தும் சில சமயங்களில் விளைச்சல் பாதிக்கப்படுவதும் இயற்கை சீற்றங்களால் நஷ்டம் ஏற்படுவதும் அவர் மனதை வாட்டியது. அவர் கேட்டார், ஞானி தாத்தாவே, இந்த உலகில் இவ்வளவு துன்பம் ஏன் இருக்கிறது? நல்லவர்களுக்கு ஏன் கஷ்டங்கள் வருகின்றன? ஞானி தாத்தா புன்னகைத்தார். அவர் அருகில் இருந்த ஒரு செடியின் காய்ந்த இலையை கிள்ளி கீழே போட்டார். பிறகு பேசத் தொடங்கினார். மகனே, துன்பம் என்பது வாழ்க்கையின் ஓர் அங்கம். வெளிச்சம் இருந்தால் நிழலும் இருக்கும் அல்லவா? கசப்பு இருந்தால் தான் இனிப்பின் அருமை தெரியும். துன்பம் என்பது உன்னை வருத்த அல்ல, பாடம் கற்றுக் கொடுக்க. அது உன்னை வலிமையாக்கும், வாழ்க்கையின் ஆழத்தை உணர்த்தும். நல்லவர்களுக்கு வரும் கஷ்டங்கள் அவர்களின் மன உறுதியை சோதிக்கும் ஒரு வாய்ப்பு. நெருப்பில் புடம் போட்ட தங்கம் போல துன்பங்கள் உன்னை பிரகாசிக்க வைக்கும். விவசாயிக்கு மனதில் இருந்த பாரம் சற்று குறைந்தது. ஞானியின் எளிய வார்த்தைகள் அவருக்குள் ஒரு தெளிவை ஏற்படுத்தியது. அடுத்து ஒரு இளைஞன் முன் வந்தான். உலகம் மிகவும் போட்டி நிறைந்தது என்றும் வாழ்க்கையின் அர்த்தம் என்னவென்று புரியவில்லை என்றும் அவன் குழம்பியிருந்தான். அவன் கேட்டான், ஞானி தாத்தாவே, வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம் என்ன? எப்படி நான் மகிழ்ச்சியாக அர்த்தமுள்ள வாழ முடியும். ஞானி தாத்தா அவனது கண்களை பார்த்து நிதானமாக கூறினார். மகனே, வாழ்க்கையின் அர்த்தம் என்பது நீ தேடும் பதில் அல்ல. அது நீ வாழும் ஒவ்வொரு நொடியிலும் இருக்கிறது. ஒரு பூ பூப்பது போல, ஒரு குழந்தை சிரிப்பது போல, ஒரு பறவை பாடுவது போல. இவை அனைத்தும் வாழ்க்கையின் அற்புதம். மகிழ்ச்சி என்பது வெளிப்புற பொருட்களில் இல்லை, உன் உள்ளத்தில்தான் இருக்கிறது. சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சி காண்பது, நீ செய்வதை விரும்பிச் செய்வது, சக மனிதர்களிடம் அன்பு காட்டுவது, உனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு உதவுவது, இதுவே அர்த்தமுள்ள வாழ்வு. வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடுவதை நிறுத்திவிட்டு வாழத் தொடங்கு. அர்த்தம் தானாகவே புலப்படும். இளைஞனின் மனம் அமைதியடைந்தது. வாழ்க்கையை பெரிய இலக்குகளில் மட்டும் தேடாமல் அன்றாட வாழ்வில் உள்ள சின்ன சின்ன சந்தோஷங்களிலும் செயல்களிலும் அர்த்தம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டான். பிறகு ஒரு வயதான பெண்மணி முன்வந்தார். அவருக்கு வயதாகிவிட்டதே என்ற கவலையும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் இருந்தது. அவர் கேட்டார், தாத்தாவே, எனக்கு வயதாகிவிட்டது. உடல் தளர்ந்து வருகிறது. எதிர்காலம் என்பது ஒரு பயமாக இருக்கிறதே. இந்த மாற்றத்தை எப்படி ஏற்றுக்கொள்வது? ஞானி தாத்தா அன்புடன் அந்த பெண்மணியின் கைகளை பற்றி கொண்டார். அம்மா, மாற்றம் என்பது இயற்கையின் விதி. நதி எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும், ஒரே நீர் அதில் இருக்காது. மரங்களின் இலைகள் உதிர்த்து மீண்டும் வரும். வசந்தம் வரும், கோடை வரும், மழை வரும், குளிர் வரும். இதுதான் வாழ்க்கை. ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு அழகு உண்டு. குழந்தை பருவம், இளமை, முதுமை, இவை அனைத்தும் வாழ்க்கையின் வெவ்வேறு பருவங்கள். முதுமை என்பது முடிவல்ல, அனுபவத்தின் முதிர்ச்சி. பயம் என்பது மாற்றத்தை எதிர்க்கும் போது வருகிறது. அதை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் அதன்படியே வாழத் தொடங்கு. உன் பயம் விலகி மனதில் அமைதி பிறக்கும். ஞானியின் எளிய பதில்கள் அங்கு கூடியிருந்த மக்கள் அனைவரின் மனதிலும் இருந்த குழப்பங்களை நீக்கின. அவர்கள் ஒரு பெரிய தத்துவ புதிரை கேட்டார்கள் என்றும் அதற்கு ஞானி தாத்தா ரொம்ப சிரமப்பட்டு விளக்கம் அளிப்பார் என்றும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் வாழ்க்கையின் அன்றாட விஷயங்களையும் இயற்கை வாழ்க்கையையும் உதாரணங்களாகக் கொண்டு அந்த மிகக் கடினமான கேள்விகளுக்குள் இருந்த உண்மையை எளிமையாக வெளிச்சம் போட்டுக் காட்டினார். அன்று முதல் ஞானபுரம் கிராம மக்கள் ஞானி தாத்தாவை ஒரு அறிவொளி தாத்தா என்று அன்புடன் அழைத்தனர். அவரது எளிய வார்த்தைகள் அவர்களின் மனதிலிருந்த அறியாமை இருளை நீக்கி ஞானத்தின் ஒளியை பாய்ச்சின. வாழ்க்கையின் சிக்கல்கள் குறைந்துவிட்டன என்பதில்லை. ஆனால் அந்த சிக்கல்களை பார்க்கும் பார்வை மாறியது. சவால்களை எதிர்கொள்ளும் தைரியமும் சின்ன சின்ன விஷயங்களில் மகிழ்ச்சி காணும் மனப்பக்குவமும் அவர்களுக்கு கிடைத்தது. ஞானி தாத்தாவின் குடில் வெறும் உடல் இளைப்பாறும் இடமாக இல்லாமல் மன இளைப்பாறும் இடமாக, ஞானம் பிறக்கும் இடமாக மாறியது.